அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, todays serialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களை வந்து டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவை வந்து போயிட்டு ஆவுடையப்பனை கொல்ற மாதிரியும், இப்போ வந்து அடுத்ததாக வந்து காலன் மந்திரவாதியை கொல்ற மாதிரியும் கொஞ்ச நாளாக வந்து சீரியலை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை வந்து இன்றைக்கி பொசுக்குன்ட்டு கனவாக பண்ணிவிட்டாங்க. இது வந்து காலன் மந்திரவாதிக்கு ரொம்பவும் ஒரு எச்சரிக்கையாக இருந்துச்சு. அதனால் வந்து இது வந்து நடுஜாமத்தில் வந்த கனவு, அதாவது ஆவர்ஷன கனவு ஆவுடையப்பனுக்கு வந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு. அப்படின்னா வந்து துர்கா என்னை கொன்றுவாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட காலன் மந்திரவாதி போயிட்டு காளிக்கிட்ட கேட்டுக்கிறாங்க. காளியம்மன் என்ன பதில் சொல்லுன்னு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையுமே நம்மளோட வீணா போன வீணா வந்து திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க வந்ததும் கையை வச்சுட்டு காலை வச்சுட்டு அமைதியாக இல்லாமல் பழைய துர்கா கிட்ட நடந்துக்கிட்ட மாதிரி புதுசாக வந்திருக்கிற இந்த துர்கா கிட்டேயும் நடந்துக்க பார்க்குறாங்க. ஆனால் வந்து கடப்பா கனகா கிட்ட வேலையாகுமான்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ப்ரமோவில் பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு என்ன தான் நடக்குதுன்ட்டு ஏதாச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த சீரியலே தலையே சுற்றுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.